Sivaperuman மீது தீராத bakthi கொண்ட பக்தன் விசாரசருமன். தான் செய்த சிவபூஜைக்கு இடையூறாக வந்த தந்தையின் கால்களையே வெட்டியதால் ஈசனால் ஆட்கொள்ளப்பட்டு சண்டேசன் என பெயர் பெற்றவர். சிவாலய சொத்துக்களை காப்பவர், சிவனை தொழவரும் பக்தர்களின் புண்ணிய கணக்குகளை எழுதி வைப்பவர் என்றெல்லாம் போற்றப்படும் சண்டேசனுக்கு ஈசன் தன் ஆலயத்தில் தமக்கு இடப்புறம் இடமளித்திருக்கிறார். அதோடு தமக்கு நிகரான ஈஸ்வர பட்டமும் அருளி சண்டிகேஸ்வரர் என்ற திருநாமமும் விளங்கச் செய்துள்ளார். ஈசனின் கோயிலில் இடபாகம் இருக்கும் வரம் பெற்ற சண்டிகேஸ்வரர் ஈசனுக்கு உரிய இடப வாகனத்தில் வரும் திருக்காட்சி காரைக்கால் கைலாசநாதர் திருக்கோயிலில் பங்குனி உத்திர திருவிழாவை ஒட்டி நடைபெற்றது. இடப வாகனத்தில் வரும் சண்டிகேஸ்வரரை தரிசியுங்கள், சகல நன்மையும் பெறுங்கள்.